வணக்கம். palanivinayagajothidam நிலையம், எம்பி aranganathan. சனி பெயர்ச்சி பற்றி இப்போ ஒரு பதிவு. சனி பகவான் கும்ப ராசிக்கு இப்போ போயிருக்கார். டிசம்பர் இருபது சாயந்தரம் அஞ்சு இருபதுக்கு பயிற்சி ஆயிருக்கார். கும்ப ராசி என்பது ஸ்திர ராசி. சனி கிரகம் ஸ்திர கிரகம். கும்பம் என்பது கலசம். கலசத்துக்குள்ள நீர் இருக்கும். நீருக்கு மேலே தேங்காய் இருக்கும். தேங்காய்க்கு மேலே மாவிலை வச்சிருப்பாங்க. அது கலசம். அப்ப கலசம் ராசிக்கு சனி பகவான் போயிருக்கார். ஸ்திர ராசிக்கு ஸ்திர ராசி அதிபதி போயிருக்கார். கும்ப ராசிக்கு அதிபதி சனி பகவான். அவரே அந்த கும்பராசியில் போயிருக்கார். அப்ப இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்ம உலகத்திற்கு, இந்தியாவிற்கு என்ன செய்யும் அப்படின்னு ஒரு பார்த்துருவோம். இந்த சனி பெயர்ச்சி இரண்டரை வருடம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபதுலேருந்து அங்கே ரெண்டரை வருஷத்துக்கு சனி பகவான் கும்பராசியில் இருப்பார். கும்பராசி வந்து ஏற்கனவே சொன்னேன், அந்த ஸ்திர கிரகம் ஸ்திர ராசிக்கு போயிருக்காரு. கும்பங்க வந்து கலசம், கலசத்துக்குள்ள நீர் இருக்கும். அது வந்து காற்று ராசி. கும்பம் வந்து காற்று ராசி, அதுக்குள்ள நீர் இருக்கும். நீரால் நோய் வரும். நீர் சம்பந்தமான நோய் வரும். நீர் கெடக்கூடிய நாள் நோய் வரும் நோய் வரும். நீரின் மூலம் காற்று, அந்த நீர் மூலம் நோய் வந்து காற்றின் மூலமும் அந்த நோய் பரவும் என்பது உறுதி. இன்னும் இரண்டரை வருடங்கள். இந்த இரண்டரை வருடங்கள் அப்படி வந்து கண்டிப்பா இந்த பூமியில ஒரு பிரளயம் உண்டு. ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். அந்த பதினொன்றாம் இடம் காலபுருஷ தத்துவப்படி அது பாதகஸ்தானம். அப்ப இந்த பூமிக்கு வந்து ஏதோ ஒரு பாதகம் நடக்க போகுது உறுதியாக. அப்ப இந்த இரண்டரை வருடங்களில் உலகெங்கும் நிலநடுக்கங்கள் வரும், காற்றால் நோய் வரும். மீண்டும் கொரோனா வரலாம், கொரோனாவை விட கடினம் கடினமான நோய் வரலாம். நீரால் நோய் வரும், நீர் கிடக்கூடிய நாள் நோய் வரும். காற்றின் நீரின் மூலமும் காற்றின் மூலமும் பரவக்கூடிய நோய்கள் வரும்.
இந்த இரண்டரை வருட காலங்களில். அப்ப இந்த இரண்டரை வருடம் சனி பகவான் போட்டு போராட்டம் போட்டு போட்ட போறாரு. அப்ப ஸ்திரமான ராசிக்கு வர்றாரு. ஸ்திரமா இருக்கிற பூமி. அப்ப இந்த பூமிக்கு ஒரு அழிவு உண்டு, இந்த பூமியில் ஒரு பிரளயம் உண்டு. அப்ப நீரால் இந்த உலகத்தில் நிறைய இடங்கள் பாதிக்கப்படும். காற்றால் அல்லது நெருப்பால் பாதிக்கும். இப்ப நெருப்பு பிடிச்சா காற்று அடிச்சு நிறைய சேதத்தை பண்ணும். புயல் வரும், சுனாமி கூட வரலாம் இந்த பூமியில. அப்ப சுனாமியால் இன்னொரு பேரழிவை இந்த கும்பராசியில் இருக்கிற சனி இன்னும் ரெண்டு வருஷம் காட்டுவார். ஏனால் இந்த பூமியில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, அக்கிரமம் தலைவிரிச்சாடுது. சனி பகவான் தன்னுடைய தண்டத்தால் தீயவர்களை அழிக்கப் போகிறார். அப்ப கண்டிப்பா இந்த சனி பயிற்சி இந்த பூமியில பிரச்சனை உண்டு பண்ணும். அப்ப நிலையா இருக்கிறது என்ன? பூமி, கடல். அப்ப கடல் கொந்தளிக்கும், கடல் சீற்றங்கள் அதிகரிக்கும், கடலில் அதிக மழை பொழியும், கடல் நீர் நாட்டுக்குள் புகும், கடல் நீர் தீவுகளை உட்கொள்ளும் அல்லது தீவுகளை உருவாக்கும் என்பது உறுதி. இந்த இரண்டரை வருட காலத்திற்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுல இது நடந்தே தீரும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு எதிர்பாருங்கள், உறுதியாக நடக்கும். கடல் நீர் உட்புகும். அப்ப கடல் நீர் எங்க உட்புகும்? கரையோரத்தில் இருக்கிற, கடற்கரையோரத்தில் இருக்கிற சில நகரங்கள் காணாமல் போகலாம், அது நீர் கொண்டு போகலாம். ஆனால் நீர் அந்த நகரத்துக்குள் புகுந்துரும். அப்ப நம்ம தமிழ்நாட்டில் ஏறத்தாழ, இப்ப நம்ம இந்தியாவில் எடுத்துக்குவோம், ஏறத்தாழ கொல்கத்தாவிலிருந்து நம்ம தமிழ்நாட்டு வரைக்கும் இருக்கிற பகுதிகளில் நிறைய பகுதிகளுக்குள்ள நீர் போகிற அளவுக்கு கடல் நீர் கொந்தளிச்சு உள்ள போகலாம். அல்லது கடலுக்குள்ள பூகம்பம் வரும். கடலுக்குள்ள பூகம்பம் வரும், ஆட்டோமேட்டிக் சுனாமி வந்துடும். அந்த சுனாமி வந்து அலைகள் பெருக்கெடுத்து வரும். அதில் கண்டிப்பா நிலத்தில் இருக்கிற சில பகுதிகள் காலியாகும். உறுதியாக, உண்மையாக, நிச்சயமாக இது நடக்கும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி அஞ்சு, இருபத்தாறில் ஒரு பாதி, நம்ம இருபத்தாறுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த மூன்று வருடத்தில் கண்டிப்பா இந்த பூமியில் நில அதிர்வுகளும் கடல் சீற்றங்களும் சுனாமியும் வர வாய்ப்பு அதிகம். அடுத்து முக்கியமான விஷயம், கும்ப ராசிக்கு ரெண்டுல ராகு இருக்கார்.
அப்ப கும்ப ராசிக்கு ரெண்டுல ராகு இருக்கிறப்ப ரெண்டாம் இடம் அது வந்து நீர் ராசியில போய் ராகு இருக்காரு. பிரம்மாண்டம் அலைகள், ராகு வந்து அலைகளை உற்பத்தி பண்றவர். அப்ப அந்த அலை உற்பத்தி பண்ணி இப்படிதான் விழுகும், இப்படி போகாது. அப்ப அந்த அலை உற்பத்தி பண்ணி நாட்டுக்குள்ளதான் விழுகும். அப்ப ஸ்திர ராசி. சனி தூண்டுவார். சனி கும்பத்தில் இருக்காரு, மீனை வந்து ராகு இருக்காரு. இது இப்படிதான் வரும், இப்படி உள்ள விழுகாரு. ஏன்னா ராகு பின்னோக்கி தான் வருவார், முன்னோக்கி போக மாட்டார். அப்ப ஆட்டோமேட்டிக்கா கடல் அலைகள் இந்த நாட்டிற்குள் புகும். கடல் அலைகளால் சீற்றங்கள் அதிகரிக்கும். தாழ்வான பகுதிகள் தரைமட்டமாக வாய்ப்பு அதிகம். இப்போ உதாரணம் நடந்துச்சு, தூத்துக்குடி சுனாமி வர கிடையாது, புயல் வர கிடையாது, கனமழை. அந்த கனமழை கொட்டி தீர்த்துருச்சு. தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டரா. இதே தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் ஜப்பான்ல பெஞ்சா ஜப்பான் கடலுக்குள்ள போயிருக்கும். இதே தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் சென்னையில பெஞ்சா சென்னை பெரும்பகுதி காலியா இருக்கும். பள்ளிக்கரணை இப்பெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் பூரா காலியா இருக்கும், எல்லாம் கடல் கொண்டு போயிருக்கும். இன்னும் நிறைய உயிர் சேதங்கள் வந்திருக்கும். ஆனால் ஆண்டவன் சென்னையை கொஞ்சமா தாக்கி இங்க வந்து மேடான பதிவு வந்து விட்டுருக்கான். தமிழ்நாடு ஒரு புண்ணியம் செஞ்ச பூமி போல தெரியுது, ஆன்மீக பூமி. ஆனால் வந்து இந்த தடவை தப்பிச்சிருச்சு. ஆனால் இந்த தடவை எச்சரிக்கை கொடுத்துருக்கு, டே கவனமா இருந்துக்குங்க, நான் சென்னையை தாக்குவேன், தூத்துக்குடியை தாக்குவேன், நாகப்பட்டினத்தை தாக்குவேன், திருச்செந்தூருக்கு வருவேன், ராமேஸ்வரத்துக்கு வருவேன், எல்லாத்தையும் எச்சரிச்சிருக்கு. கன்னியாகுமரி வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்ப இந்த தடவை தப்பிச்சிருந்தாலும் அடுத்த தடவை மாட்டும். அப்ப நூத்தம்பது வருஷம் பெய்யாத மழையை இப்ப பெஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப என்ன காரணம்? பூ பூமி பொங்கிட்டு இருக்குது, அக்கிரமம் அதிகரிச்சிருச்சு, நீதி நேர்மை தர்மம் கெட்டு போச்சு. மனுஷன மனுஷன் ஏமாத்துறான், ஒருத்தனை அழிச்சிட்டு இன்னொருத்தன் வர நினைக்கிறான், காட்டி கொடுக்குறான், தவறான வழியில போய் பொன் பொருளை இழக்கிறான். மனைவி இருந்தாலும் பிற பெண்கள்கிட்ட போகிறான், கணவன் இருந்தாலும் பிற ஆண்கள்கிட்ட போறாங்க. இதெல்லாம் அக்கிரமம். சனீஸ்வரன் பட்டை கிளப்ப போறார். இந்த இரண்டரை வருடம் பூமியில், நம்ம சொல்ல இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, நான் சொல்ல உலகத்துக்கே சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த உலகத்திற்கே ஒரு மாற்றம் வந்தே தீரும்.
சிறுபான்மையின மக்கள் பாதிக்கப்படலாம். ஏன்னா சனீஸ்வரன் அந்நிய கிரகம், ராகு அந்நிய கிரகம். அப்ப சனி ராகு பக்கம் பக்கம் இருக்கிறாங்க. நீங்க நல்லா நோட் பண்ணுங்க, சனி ராகு பக்கம் பக்கம் இருக்கிறப்ப நிறைய திருமண தடைகள் ஆயிருக்குது. இந்த தொண்ணூறு தொண்ணூத்தி மூணு வரைக்கும் தொண்ணூத்தி வரைக்கும் இருக்குங்களா, அந்த சனி ராகு பக்கம் பக்கம் இருக்கும் பாருங்களேன். மகரம், கும்பம், அல்ல மீனம், மீனத்திலிருந்து மீனம், கும்பம், மகரம், தனுசு, இங்கதான் சனி ராகு சம்மந்தப்படும். அப்பதான் நிறைய கல்யாணம் நடக்கல அப்ப பிறந்தவங்களுக்கெல்லாம். அதான் தொண்ணூறு டு ஒரு தொண்ணூத்தி நாலு வரைக்கும் பாருங்களேன், டெஸ்ட் பண்ணி பாருங்க இருக்கும். அப்ப இப்ப என்னன்னா, அப்ப மனுஷனுக்கு இப்ப வந்து நாட்டுக்கு அப்ப கண்டிப்பா ஸ்திர கிரகம் சனி. அப்ப ஸ்திரமானது வந்து பூமி. அப்ப பூமியை ஒரு ஆட்டு ஆட்டு வச்சுட்டு தான் இந்த சனி பகவான் அடுத்து மீனத்துக்கு போவார். சந்திரன் நீர் ராசியில் இருக்கும் பொழுதெல்லாம் இந்த நிலத்திற்கு பாதிப்பு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சந்திரன் மகர ராசியில் இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சந்திரன் மீன ராசியில் இருந்தார் இருந்தார். ரெண்டுமே பாதிப்பு பாருங்களேன் தண்ணியால. அப்ப தண்ணியால் பாதிப்பு தமிழகத்துக்கும் உண்டு, இந்தியாவிற்கும் உண்டு, உலகத்திற்கும் உண்டு. அப்ப நீரால் நிலப்பகுதி பாதிக்கும். கடல்ல அதிக மழை பொழிஞ்சு அதனால் கடல் நீர் மட்டும் உயரும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா தீவுகள் உள்ள போயிடும், தீவுகளுக்கு பாதிப்புகள் காட்டும். அப்ப லட்சத்தீவு, இலங்கை, அந்தமான் நிக்கோபார், ஜப்பான், இதெல்லாம் தீவு நாடுகள் தான். அப்ப அவங்க அந்த இதுக்கும் பாதிப்பு காட்ட வாய்ப்புகள் அதிகம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இது நடக்கும். அதே மாதிரி இந்த நீரிலாலும் நிலநடுக்கங்களாலும் பாதிப்புகள் வரும். கடலுக்குள்ள நிலநடுக்கம் வர்றப்ப அது மிகப்பெரிய பாதிப்பை செய்யும். அதே மாதிரி நிலத்திலே நிலநடுக்கம் வரும். பூமி கோபமா இருக்குது, அக்னி பிளம்பா இருக்குது. அந்த கோபத்தை இந்த தருணத்தில் காட்டியே தீரும். ஆதலால் மக்களும் எச்சரிக்கையா இருங்க, அரசாங்கத்துக்கும் கவனமா இருங்க. வானியல் நிபுணர்களுக்கு நான் சொல்றது இதுதான். நீங்க வானியல் தூத்துக்குடி சொன்னது பழிக்கல, ஆனால் ஜோதிடம் சொல்லுது, கேட்டுக்குங்க. நிறைய ஆராய்ச்சி பண்ணுங்க. மக்களை தயவு செஞ்சு காப்பாத்துங்க, உலக மக்களை காப்பாத்துங்க.
பிரளயத்திலிருந்து காப்பாற்றுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தஞ்சு, இருபத்தாறில் கண்டிப்பாக ஒரு குழுக்கு குழுக்கு உண்டு பூமியில். நன்றி. இறைவன் இந்த பூமியை காப்பாற்றட்டும்.